முடிவு இல்லைன்னா இது வந்து ஒரு கரெக்டான யாருக்குமே ஒரு கொள்கையே கிடையாது. யாருக்கு என்ன கொள்கை இருக்குது? நான் ஓப்பனா எல்லா தலைவர்களையுமே நான் கேட்குறேன், ஒட்டுமொத்த பட்டியலின தலைவர்களாக இருக்கட்டுமே, நான் எனக்கு என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு வந்து நாயுடுகள் கட்சிகள் இருக்கிறது இல்லைங்களா? இன்னைக்கு Chennai மையத்தில் இன்னைக்கு எல்லா சாதியினர்களுக்குமே சங்கம் இருக்கு, கட்டிடம் இருக்கு, தங்கும் விடுதிகள் இருக்கு. ஆனா பறையர்களுக்கு Chennai க்குள்ள தங்கும் விடுதிகள் இருக்கிறதா? கல்யாண மண்டபங்கள் இருக்குதா? கல்லூரிகள் இருக்குதா? ஸ்கூல் பள்ளிகள் இருக்கிறதா? எதுவுமே கிடையாது.
இல்லை, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவேந்தலில் ரஞ்சித் பேசுனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு 40% பேர் Chennai யில் அது வந்து நாங்கள் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்ல வந்து சொன்னார்.
இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
40% பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாமே ஓகேண்ணே. நான் அதெல்லாம் நான் எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பூர்வக்குடி மக்கள் நம்ம தான், பறையர் இனம்தான் வந்துட்டு Chennai யின் மையப்பகுதியிலும் பூர்வக்குடியா இருக்கு. இன்னைக்கு தான் எல்லாமே அடிச்சு விரட்டிட்டாங்களே, கண்ணகி நகர், அந்த நகர், இந்த நகர் தானே இருக்கிறாங்க. இன்னைக்கு Chennai சிட்டிக்குள்ள யார் இருக்கிறா? மையத்துல யார் இருக்கிறா? மையத்துல நம்ம இல்லையே.
மின்ட்டு பகுதி, அனகாபுத்திரி எல்லா இடங்கள்லேருந்து.
அதுதான் இந்த ஒவ்வொன்றா இப்போ காசா கிராண்டுக்கு மதிப்புக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வித்துக்கொண்டே இருக்கிறாரு.
ம்.
காசா கிராண்டுக்கு கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
சமீபத்துல பழைய இது அது என்னது நம்ம நதிக்கரை ஓரமா இருந்தவங்க எல்லாம் காலி பண்ண வச்சுட்டாங்கல்ல, அதுக்கு காசா கிராண்டுக்கு தானே கொடுத்துட்டாங்க.
ம். ம். ஓகே.
இப்ப பூர்வக்குடி இல்லையே, அதெல்லாம் உங்களால கேட்க முடியாது. எங்கேயோ இருக்கிற ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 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 புவர் வில்லேஜ், ஒரு தென் மாவட்டத்துல இருந்து ஒரு ஒரு குக்கிராமத்துல இருந்து தன்னுடைய மகனுடைய படிப்புக்காக 12th படிச்சு முடிச்சுட்டான், அடுத்த மேல் கல்லூரிக்காண்டி ஒரு இது கரஸ் இது மீன் அது என்னது கவுன்சிலிங்காண்டி வாரான். அவன் வந்து எங்க தங்குவான்? இன்னைக்கு மற்ற சமுதாயத்துக்காரர்களுக்கு அங்கங்க தங்குறதுக்கு விடுதிகள் இருக்கிறது, தங்குறதுக்கு உண்டான எல்லாமே இருக்கு.
ஏன் ஆதி திராவிடர் விடுதிகள் இல்லையா இங்கே?
புரியல எங்க இருக்கு?
ஆதி திராவிடர்கள் விடுதிகள் இல்லையா?
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
ம்.
அதை உங்களால வாங்கி கொடுக்க முடியல.